ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயிலுக்கு சூப்பரான வீட்டிலே என்னடா அது
ஜிகர்தண்டா.
ஜிகிர்தண்டா நாங்களாக ட்ரை பண்ண போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இது வந்து கடையில் வாங்கினது தான்.
ஜிகர்தண்டா ஐஸ். சரி, உங்களுக்கு
ஹெல்த்தாக என்ன நல்லா இருக்குமா என்னன்னு தெரில. ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆக்சுவலாக இது ஃபுல்லாகவே கொஞ்சம் காலி பண்ணி தான் வச்சுருக்கோம். இது வந்து தேன் கொஞ்சோன்னு வச்சுருக்கேன். இது சும்மா நார்மலாக நம்ம ஒரு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறோம்ல, அதனால் பட்டர்ஸ்காட்ச் வாங்கி வச்சுருக்கேன் ஐஸ்கிரீமு. இது வந்து நல்ல ஜில்லுன்னு பால் வந்து அப்படியே ஆளுக்கு கொஞ்சமாக நான் வந்து ஊற்றி வச்சுருக்கேன்.
ஃப்ரீசரில் வச்சுருக்கு.
இந்தடா ரவீனு, நீ வந்து எடு. ரெடியாக இருக்காங்க சாப்பிட்றதுக்கு இவங்க ரெண்டு பேருமே. இவன் தான் அதை விட ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் சாப்பிட்றதுக்கு. வாங்க பார்க்கலாம்.
ஆமாம், என் கஷ்டம் பழிக்க போகுது.
ஓகே, இங்கே வா. அப்படியே இது இப்போ பால் ஜில்லுன்னு ஊற்றிட்டோமா, இதில் வந்து ஜஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நான் என்ன பண்ண போகிறேன், அதாவது ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஊற்றிக்கங்க.
2 டேபிள் ஸ்பூன்.
ஏன்னா நம்ம ஐஸ்கிரீம் ஆல்ரெடி நம்ம ஆட் பண்ண போகிறனால இது இந்தா ஒரு ஸ்பூனே போதும். பட் எக்ஸ்ட்ரா சுகர் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குல்ல. ஸோ அதனால் நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு ஸ்பூன் போதும். ஓகே, அவ்வளோதான். இப்போ பாப்புக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் அம்முக்குட்டிக்கு, சிவானி மேடத்துக்கு.
பாப்பு.
ஓகே, அவ்வளோதான். இந்த 2 ஸ்பூன் இதை ஊற்றியாச்சு. ஓகேங்களா? இப்போ இதை மூடி அப்படியே வச்சுருவோம்.
இது
அதுக்கப்புறம் வந்து இதில் இந்த சப்ஜா சீட்ஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் ஆல்ரெடி வந்து நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
சப்ஜா சீட்.
அதை கொஞ்சமாக நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே,
ஏன்னா மம்மி சிவானிக்கு மட்டும் அதிகம், எனக்கெல்லாம் கம்மி.
ஆரம்பிச்சிட்டாங்களா? இப்போ இதை நான் மிக்ஸ் பண்ணும்போது பாருங்களேன், அப்படியே அந்த டோட்டலாக கலர் சூப்பராக சேஞ்ச் ஆகும், நல்லா தெரியும். அப்படியே ஒரு மாதிரி லைட் பிங்க் மாதிரி வரும். சரி சரி, அதாவது எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வரும் நல்லா.
ப்ரௌன். Pink colour mummy. ஐயோ, இது என்ன மம்மி ப்ரௌன்?
ஏதோ ஒரு கலரு பட் வருது, பார்த்துக்கோங்க, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ இந்த அழகா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்.
நம்ம மிக்சியில் பண்ணலாமா?
இதில் வந்து நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வீட்டிலே எடுத்து வச்சுருப்போம்ல, பாலாடையெல்லாம் எடுத்து ஃப்ரெஷ் க்ரீம் பண்ணுவோம்ல, அதுவுமே இதை கூட சேர்த்து போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட் டைம் நான் அப்படி தான் ட்ரை பண்ணேன், நல்லா இருந்துச்சு. ஸோ இதை இப்படி, ஆமாம், அவ்வளோதான்.
இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு.
இப்போ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சா? இப்போ அப்படியே இருக்கும்.
அப்படியே ஐஸ்கிரீமை தூக்கி ஒரே போடா.
இரு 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 வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்மலாம் ஐஸ்கிரீம் வேணால் என்ன பண்ணுவோம்?
இது
மூடிய.
இந்த அவ்வளோதான், பட்டர்ஸ்காட்ச் தூக்கி உள்ளே போட்டாச்சு. அவ்வளோதான். என் பையன் என்ன வேலை பண்ணுறேன்னு பார்த்தீங்களா? ஸோ இது நிறையா இருக்குது, அதனால் கொஞ்சம் இதை எடுத்துக்கிடுவோம். ஏன்னா அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அது சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு லெவலில் இருக்கும். ஓகே, ஸோ இப்போ ஏ ரவின் தள்ளிக்கு.
ஓகே, ஹனியா மம்மி?
ஓகேவா?
ஹனி வேணாம் மம்மி.
ஹனி போட்டால் நல்லா இருக்கும்டா.
எனக்கு ஹனி வேணாம், ப்ளீஸ் மாம்.
ரொம்ப இல்லைடா, லைட்டாக அது ஒரு பைண்டிங்க்காக
இன்னும் அழகுபடுத்துறீங்களா?
ஜஸ்ட்டு. ஓ, அவ்வளோதான்.
கடலை போடுற மாதிரி செய்றீங்களா?
நோ,
கண்டுபிடிச்சிட்டேன். அப்புறம்
அவ்வளோதான். அதே ட்ரெஸ் வேணுமா? இப்போ அழகான
அவ்வளோதான், ரெடி. அப்படியே ஸ்ட்ராவை எடுத்து உள்ள திணிச்சிட்டு குடிக்கணும்.
ஸ்ட்ராங்.
ஸ்ட்ரா எடுத்து உள்ள திணிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் நம்மதே My ice cream.
இருடா இருடா. இப்போ இதை வந்து ரெடி ஆயிடுச்சுப்பா. பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த மில்க் ஷேக் மாதிரியே பார்க்குறதுக்கு இருக்கும்.
செம்ம.
இந்த ஐஸ்கிரீம் போட்டிருக்கோம். இது ரெண்டும் அப்படியே லைட்டாக ஒரு மெல்ட் ஆனதுமே அப்படியே ஒரு லைட்டாக ஒரு இது பண்ணி விட்டுட்டு இதை குடிக்கும்போது செம்மையாக இருக்கும். சிவானி, உன்னோட இது எங்கப்பா? உன்னோட இதை எடுத்துகிட்டு வா. ஏ, உன்னோட உனக்கு எடுத்துகிட்டு வா. அவ்வளோதான். எப்படி இருக்குது? இதை அப்படியே இதோட மிக்ஸ் பண்ணி இதை கொஞ்சம் உள்ளே தள்ளி விட்டு லைட்டாக ஷேக் பண்ணி குடிச்சு பாரு, செம்மையாக இருக்கும். கொண்டுடா.
சிவானி கிரி.
ஓகே, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
ஏ ஹேஸ்.
இவங்க ரெண்டு பேரும் குடிக்கிறது ரெடி ஆகிட்டாங்க. இங்கே பாருங்க, எப்படி இருக்குன்னு குடிச்சிட்டு சொல்லுங்கள் ரெண்டு பேருமே.
செம்மையா இருக்கு. நானும் குடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
நல்லா இருக்காடா? எப்படி இருக்குமா சிவாமா?
அச்சா மம்மி.
அச்சே அச்சா, டீக்கே, பரவாயில்லப்பா. என் பிள்ளை ரெண்டு பேரும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
மம்மி காணாம போயிடுச்சு மம்மி.
Okay, bye.